Bigg Boss season nine Tamil. நான் ஜாக்கி சேகர், ஜாக்கி டிவிக்காக நம்மோடு இணைந்து உரையாட வந்திருக்கிறேன்.
Voice over signing in.
Right, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அது ஊரே வேடிக்கை பார்த்து தான் அப்படின்ற மாதிரி ஒரு டயலாக் ஒன்று வரும்.
ம்.
ஆனால் இப்போ வந்து ஒரு பொதுவெளியில் என்ன ஒரு பேச்சு ஒன்று போகுதுன்னா, சாண்ட்ரா வந்து அப்பாவி, பார்வதி தான் போய் கெடுத்து எல்லாத்தையும் குட்டி சோறு ஆகிட்டாங்க அப்படின்றதும், இல்லை இல்லை சாண்ட்ரா ரொம்ப இன்டெலிஜென்ட்டு, அவங்க வந்து கனியை வந்து எதிர்க்கிறதுக்கு அவங்க வந்து பார்வதி கூட ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு பேச்சும் போயிட்டு இருக்கு.
ம். ம், ம், ம். ஆ.
யார் யார்கிட்ட மாட்டினாங்கிறத இந்த எபிசோடில் வந்து பேச போகிறோம்.
எஸ்.
அதற்கு முன்பாக இந்த தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. ஸோ விரிவான ஒரு பார்வைக்கு ஸ்டேட் வித் அஸ்.
ஓகே.
சொல்லுங்க.
சரி, ரெண்டு பேருமே வந்து இப்ப நீங்க கேட்ட கேள்வியே தப்பு.
தோப்புகளுப்பு இல்லை, தோப்புகளுப்பு இல்லை.
ஆ, அதேதான். தோ
அதாவது மாடுகள், ரெண்டு மாடுகள் ஏரில் பூட்டினா ஊர் பக்கம் சொல்லுவாங்க, தோப்புகள் இல்லாமல் போவோம், ஈவனாக போவோம், ஏர் ஓட்டிடலாம், ஏதோ ஒன்று ஈடுந்தாழ்த்தின்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ. அவ்வளோதான். எஸ்.
ஈவனாக போகிறது இப்படி, ஈடுந்தாழ்த்தினா இப்படி இப்படி போகிறது. ஸோ these kind of இது வந்து ரெண்டு பேருமே கரெக்ட் அப்படின்ற மாதிரி.
கரெக்ட்.
ம்
இதுல ரொம்ப வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரெண்டு பேருமே பயங்கரமான ஒரு கேம் பிளே.
ம் ம்
அதுல முக்கியமா பார்வதியோட கேம் பிளே இப்ப என்ன அப்படின்னா, அவங்களுக்கு திவாகர் போயாச்சு, அஹ் கமருதீன் வந்து சுத்தமா சாஞ்சிட்டாப்ல சாஞ்சிட்டாப்ல சான்றா மாதிரி.
ம் ம் சாஞ்சு. ஆமாம் ஆமாம், அதுவும் வந்து ஒரு சொட்டு நெய்க்கு, you know that திரி திரி நெய்.
ம் சார், திருத்திரி நெய்க்காக இல்லை சார், வேற.
ஓகே,
அவர் வந்து அரோரா பக்கம் டோட்டலாக சாஞ்சிட்டார். திருத்திரி நெய் அது ஒரு காரணமாக இருந்தது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் வந்து நமக்கு ஏன் இதை நமக்கு செய்யலைன்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு காரணம் எடுத்துகிட்டு வருவாங்க.
காரணமா ஓகே.
அந்த மாதிரி ஒரு காரணம் உலகத்திலே சொல்ல முடியாது, குப்பை காரணமாக இருக்கும், ஆனால் எடுத்துகிட்டு வருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ ஆ
ஸோ அந்த மாதிரி தான் அவருக்கு ஒரு காரணம் இருந்தால் போதுங்கிற மாதிரி வெயிட் பண்ணார் அவருக்கு.
சரி, இந்த பட்டாதான் சாக்கு, இந்த தொட்டு அதான் அதுக்காக வெயிட் பண்ண மாதிரி டபால்னு கிளம்பிட்டாரு.
அதனால வந்து பார்வதிக்கு டபால்னு டபால்னு கிளம்பிட்டாரு, செருப்பு தூக்கி வச்சிட்டாரு
ஆமாம். ஆ பாய், நாளைக்கு பேசலாம் கம்மு பாய். இப்போ நீ ரொம்ப கோமரக பாய் பாயெல்லாம் கிடையாது, டூ குட் பாய். இப்போ வானே வானா நீ, அவ்வளோதான்.
அப்படின்னு
எதா இருந்தாலும் வெளியே போய் பேசிக்கோ, that's all.
செப்பல் பறந்தது சார், செப்பல் வேற பறந்தது.
ஆ செப்பல் பறந்தது வேற.
அதேதான்.
ம் அதுக்கப்புறம் வந்து மறுநாள் வந்து அதே பாருக்காக போய் இவர்கிட்ட போய் சண்டை போட்டார், சபரிக்கிட்ட போய்.
யாருக்காக? ஆ, சபரிகா சண்டை போட்டாரு, மாய்ஸ்சரைசர் தடவி விட்டார்ல சார்.
அவரும் போய் அவரு இது தடை விட்டாரு. அது மட்டும் கிடையாது, இங்கே வெளியில வேற போய் பஞ்சாயத்து யார் அம்மா இவங்க சாண்ட்ரா பிரச்சனை திவ்யாலாம் இருப்பாங்க.
ம்
இந்த அதை எங்கே நான் வச்சிருந்தேன் தெரியுமா மச்சான், இங் மச்சான்னு சொன்னான்னு தெரியல, இங்கே வச்சிருந்தேன், இங்கே வச்சிருந்தாடா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க.
ம் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம்.
ஸோ அவங்களும் அவரும் கிளம்பிட்டாங்க, ஓகேவா?
ம் ஆமாம். ம்
அதற்கு முன்னாடி வந்து இந்த கலையரசன் ஒருத்தர் சுத்திட்டு இருந்தாரு, அவரும் கிடையாது, ஓகேவா?
ம்
இப்போ யாருமே இன்ஃபர்மேஷன் அந்த பக்கத்துலேருந்து வந்து சொல்றதுக்கும் ஆள் கிடையாது, இவங்களுக்காக நிக்கிறதுக்கும் ஆள் கிடையாது.
ம்
ஸோ பாருவுக்கு அந்த மாதிரி ஒரு டைம்ல டக்குன்னு தோதா வந்து மாட்டினவங்க தான் பிரஜன் விக் அவங்க பேர் என்ன சொல்றது, என்ன சார் அவங்க பேர், மச்சம் கூட இருக்குமே.
ஓகே. ம் மச்சக்கண்ணி சி திவ்யாவா அவங்களா?
ஆ அப்புறம் ஓ பேர் கமருதீன் மட்டும் பறக்காது சார், என் கையிலேருந்து ஏதாவது பறக்கும்.
திவ்யா தானே அவங்க? எனக்கு தெரியல, எனக்கு மச்சமா அது. நீங்கள் மதியா எதை சொல்கிறீங்க? ஆ பரவாயில்ல, எதனா வேணாலும் பரவாயில்ல மேடம்.
ஓகே. ஆ
வீர விழிப்புணர்வு வாங்குறதுல எனக்கு வந்து ஆட்சேபமே இல்லை.
வெக்கமே இல்லைல்ல, அது அப்படியே நடிச்சீங்க பார்த்தீங்களா?
அதை பற்றி என்ன என்ன தெரியல மேடம்.
இது திவ்யாவா மேடம், திவ்யாவா மேடம் அப்படின்னு.
ஆ ஆ
திவ்யா, பிரஜன், அதுக்கப்புறம் சாண்ட்ரா தான் அவங்களுக்கான துருப்பு சீட்டு இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும்.
ஓகே ஃபைன். குட்.
அது எதற்காகன்னா ரெண்டு பேருமே பகையாளி பகையாளி கூட்டாளி ஆயிக்கலான்னு தான்.
ஓகே. ம்
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, சாண்ட்ரா தான் இவங்க கிட்ட மாட்டிருக்காங்க, இவங்க அப்படியே மாத்திட்டாங்க மனசை. கிடையவே கிடையாது. அதை நீங்க எப்ப சொல்லியிருக்கலாம் அப்படின்னா, வியன்னா மாதிரி ஒரு ஆளையோ சுபிக்ஷா மாதிரியான ஒரு ஆளோ சொன்னீங்கன்னா கரெக்டா
ம் சூப்பர், கரெக்டாக சொன்னீங்க. ஏன்னா அவங்க தான் வந்து இந்த பாராசைட்டு, பச்சோந்தி, ஒட்டுண்ணி, இது என்னது எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். எங்கே போகிறாங்களோ அது அப்படியே மாறிடுவாங்க.
எப்படி வேணா மா மாறிடுவாங்க.
ஆமாம் ம் ஆமாம்
அந்த மாதிரியான ஆட்கள் அவங்க தான். பட் வந்து பார்வதியோ இல்லை சாண்ட்ராவோ அப்படி கிடையாது. ஏன் சாண்ட்ரா அப்படி கிடையாதுன்னா, வெளியில இருந்து பார்வதிக்கு எந்த அளவுக்கு ஹேட்டர்ஸ் இருக்காங்கன்றதையும் பார்த்துருக்காங்க, எந்த அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்கையும் பார்த்துருக்காங்க.
ஆமாம் ம் ம் ம்
இப்போ இவங்களுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னும் பொழுது, ஏற்கனவே அஞ்சு மாடு ஒத்துமையா இருக்கும்போது அங்கே போய் நீங்கள் பிரிக்க முடியாது.
ஆமாம்
ஆனா ஒரு மாடு தனியா இருக்கிற போது நாம மூணு பேரும் சேர்ந்து நாலு மாடு ஆயிடுவோம் அப்படிங்கிற கணக்கு தான் இங்க.
ம்
ஓகே, அதை தான் சாண்ட்ரா கரெக்டாக பிளான் பண்ணுவாங்க.
ஓகே,
அங்க இருக்கிறவங்கள பிரிச்சு அங்க இருக்கிறவங்களோட நம்மளால வந்து பேசி சேர முடியாது. அப்படியே சேர்ந்தாலுமே யாரை வந்து நீங்க காலி பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாருவை மட்டும் தான் காலி பண்ண முடியும்.
சரி.
கரெக்டுங்களா?
ம் ம்
அப்ப சாண்ட்ராவோட பிளானே எப்படின்னா, பாரு கூட இருந்துட்டு அங்க இருக்கிற நாலு பேரை முதல்ல பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் பாரு நம்ம மூணு பேர் இருப்போம். அப்ப அப்ப பாரு ஒரு ஆளா இருப்பாங்க.
ஆமாம், நம்மளுக்குள்ள அடிச்சுக்குவோம். ஆமாம்.
அப்ப பாரு ரொம்ப ஈஸியா நம்மளால டார்கெட் பண்ண முடியுங்கிறது தான் சாண்ட்ராவுடைய பிளான். ஸோ சாண்ட்ரா இந்த பிளான்.
ம்
பாருவுக்கு என்னன்னா, நீ எதுக்கு வரேன்னு எனக்கு தெரியும், ஆனா நீ வா.
ம் ம் ம்
பட் எனக்கு என்ன அப்படின்னா, எனக்கு இப்ப கமுவும் கிடையாது, திவாகரும் கிடையாது, யாருமே கிடையாது.
ஆமாம்.
எனக்கு என் சைடுக்கு ஒரு ஆள் வேணும்.
ம் ம்
நான் அடக்கே வாசிக்கிறேன், நீ வந்து உன்னோட விஷயத்த எல்லாத்தையும் வெளிப்படுத்து, உன்கிட்ட என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நீ வெளிப்படுத்து.
ஓகே.
அப்ப வெளியில இருக்கிறவங்களுக்கும் தோணிடும் பாருவே பெட்டர் அப்படின்ட்டு.
ஆமாம்.
அந்த வெளியிலையும் வந்து என்னால் ஓரளவுக்கு நேமை நான் வந்து கரெக்ட் பண்ணிக்க முடியும்.
ம்
உள்ளேயும் வந்து நான் யாரை நாமினேட் பண்ணணும்னு நினைக்கிறேனோ, யாரை அடிக்கணும்னு நினைக்கிறேனோ உன் மூலமாக நான் அடிச்சுக்கிறேன் அப்படிங்கிறது அவங்களுக்கு.
ரைட். இது ஒரு விஷயம். இருந்தாலும் வந்து சாண்ட்ரா வந்து எப்படி வந்து வெளியில பார்த்துட்டு வந்தும் பாருகிட்ட போனாங்கன்ற ஒரு கேள்வி கொக்கி நிற்கிது இல்லை. அந்த கொக்கிக்கு வந்து என்னன்னா, அவங்க வந்ததுமே அவங்களுக்கு பெரிய அப்ரிசியேஷன் கிடைச்சிது.
ஆ ஆ ஆ எஸ்,
இந்த பெரிய அப்ரிசியேஷன் கிடைக்கும் போது தலகால் புரியாமல் சில விஷயங்கள் நடக்கும்ல, அந்த தலகால் புரியாத விஷயம் நடக்கும் பொழுது பாரு வந்து அந்த இடத்துல உள்ளார போடுறாங்க.
அப்படிதான்.
பாரும் அவங்க அந்த கிச்சன் டீமில் வரும்போது அவங்க இன்னும் வந்து நெருக்கமாகறாங்க, நிறைய பேசுகிறாங்க, கொள்கிறாங்க.
ம் ம் ம்
ஏன்னா இவங்க வந்து பழைய ஆளும் கூட இவங்க எப்படி உட்காரவே முடியாது அவங்க சொன்ன மாதிரி.
எஸ்.
அப்போ புதுசாக ஒரு ஆள் கூட தான் போக முடியும். இன்னொன்று அவங்க கொஞ்சம் டேலண்டாகவும் இருக்காங்க, எல்லாரையும் மேனிப்புலேட்டும் பண்ணி ஒரு வெற்றி சிம்பிளும் வாங்கியிருக்காங்க வந்த ஒரு வாரத்தில்.
ஆ
அப்போ டேலண்டான ஒரு ஆள் கூட சேர்ந்துக்கிட்டு இந்த எதிராளி அடிக்கலான்றது பிளானா.
ம்
ஆனாலும் பார்வதி இப்படி ஒரு கைண்டாக போய் நிற்கிற ஆள் கிடையாது. எங்கேருந்து இந்த மாற்றம் வந்ததுன்னு ஒன்று இருக்குது.
எஸ்.
ஏனென்றால் அந்த ஹோட்டல் டாஸ்கில் பார்வதி ரொம்ப கனிவாகவும் இயல்பாகவும் போய் கைண்டாக இருக்கும்பொழுது ஊரில் இருக்கிறவங்க வீட்டில் இருக்கிறவங்க எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பார்வதி இருத்தாங்க, அவங்களாம் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
ஆ எஸ் எஸ்
எப்பயுமே பார்த்தீங்கன்னா வில்லன் படத்தில் வந்து டான் வந்து என்ன பண்ணுவான், ஐ மீன் ஒரு படத்தில் வந்து டான் என்ன பண்ணுவான்னா ரொம்ப எல்லாரையும் கொலை பண்ணுவான், எல்லாம் பண்ணுவான்.
ம்
திடீர்னு பார்த்தா ஒரு குழந்தைக்கு ஹெல்ப் பண்ணுவான். திடீர்னு வந்து ஸ்கூல் ஃபீஸு கேட்காம டக்குன்னு படத்தை எடுத்து கொடுப்பான். நம்மளுக்கு ஆச்சரியமா இருக்கும், எப்படா இது டே இப்படி ஒரு கொலைகாரன் இப்படி ஒரு, அதுதான் வந்து ஒரு ஐ ஐரணின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ எஸ்.
இதுவும் நல்லா தானே இருக்குன்றதுனால தான் பாரு வந்து வெளி ஸ்டேட்மெண்ட்டாக Vijay Sethupathi சார்கிட்ட சொன்னது என்னன்னா, நான் மாறிட்டேன் சார் இப்போலாம் அப்படின்றது.
ஸோ இந்த மாறிட்டேன்னும் போது ஆனால் புத்தி அப்படியே தான் இருக்குது, தாட் ப்ராசஸ் அப்படியே தான் இருக்குது, கேம் பிளான்லாம் அப்படியே தான் இருக்குது.
ஆ
யாரை முன்வைத்து கேடயமாக வச்சு விளையாடுறாங்கன்னா சாண்ட்ராவை கேடயமாக வச்சு விளையாடுறாங்க. That's all.
அவ்வளவுதான். இதுல இன்னொரு ஒரு விஷயமும் நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு சாண்ட்ரா வந்து எப்படி அப்படின்ற கேள்விக்கு சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, பாரு தான் வந்து இருக்கிறதுலே அங்கே ஹைலைட்டாக எல்லா எபிசோட்லையும் வந்துட்டு இருக்காங்க.
ம் ஆமாம் ஆ
ஃபர்ஸ்ட் நாளே நாம் நீங்க சொன்ன மாதிரி ஹோட்டல் டாஸ்க்ல நம்ம வந்துட்டோம். இப்போ நம்ம பாருவை விட ஜாஸ்தியா இருக்கோம் அப்படின்னும் பொழுது, அப்போ பாரு கூடவே இருந்து நான் இன்னுமே ஜாஸ்தியா இருந்தேன்னா பாருவை நான் வந்து டவுன் சைஸ் பண்ணிட முடியுன்றதும் இருக்குன்ற மாதிரி தாட்டு.
ஆமாம் இல்லை அந்த அந்த இடத்துல எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வருதுங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்வோட இருந்து ஸ்க்ரீன் பிரசன்ஸ் வர்றதுல அவங்களுக்கு இல்லை. ஆனால் எங்கேயோ மடமா இருந்து எங்கன்னா
ஆஹா இல்ல இல்ல பார்வோட ஸ்கிரீன் பிரசன்ஸ்ல பார்வை டவுன் சைஸ் பண்ணி ஸ்கிரீன் பிரசன்ஸ்லயுமே நான் வரேங்கிறது தான் அவங்களோட.
பட் ஆனால் அங்கங்கே வந்து நீங்கள் வந்து தொடர் விளக்கா இது சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேணுன்ற மாதிரி அங்கங்கே மூட்டி விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், பத்திக்கும். அப்படி தான் வந்து அவங்க ஜஸ்ட் லைக் தட்டாக பார்வை ஹேண்டில் பண்ண போய் பாரு எப்போ பார்த்தாலுமே அங்கே இருக்கும்பொழுது அவங்களையும் ஒரு ஆளாக சேர்த்துக்கும் பொழுது அங்கங்கே கிண்டி கிண்டி விடும் பொழுது இன்னும் வந்து நீர் புத்த நெருப்பாக இருந்த கனி, சபரி அண்டு எஃப்ஜே பிரச்சனை வந்து அங்கே இன்னும் வந்து பெருசாக போச்சு.
ஆ Yes sir.
Especially அதில் விக்கல் விக்ரமும் இருக்கும்போது அது இன்னமும் அந்த டீம் வந்து அவங்க கடுமையாக எதிர்க்க ஆரம்பிச்சாங்க.
ஆ
இவ்வளவு பேர் என்னை சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கும்பொழுது நீங்களாம் அங்கேயே இருக்கிறீங்க.
ஆ
பாரு சுற்றி சுற்றி வந்தது காரணம் என்னன்னா கமருதீன் அவங்களும் வந்து கால் மேலே கட்சி ஏதோ உமன் கார்டெல்லாம் எடுத்தாங்க போனாங்கன்றதுனால அதனால வந்து என்ன நடந்ததுன்னு கேட்கறது இவங்க சுற்றினாங்க.
எஸ் ஆ
பட் கனிக்கோ சபரிக்கோ விக்கல் விக்ரமுக்கோ அப்படியான ஒரு எண்ணம் கிடையாது.
அதேதான்.
அவங்களுக்கு வந்து இவங்க கிட்ட கேட்க வேண்டிய அவசியமும் கிடையாது.
ஆ
அதை தான் அவங்க வந்து அதனால தான் இவங்க என்னன்னா எங்களை வந்து நீங்கள் வந்து ஜஸ்ட் லைக் தட்டா ஒரே நாள் எங்களை வந்து புறந்தள்ளிட்டீங்க.
ஆ
அப்போ பாரு என் கூட சுற்றிட்டு இருக்கா. அப்பா பாரு சுற்றிட்டே இருக்கிறது மட்டும் இல்லை, அங்கங்கே ஏற்றி விடுறது, அவன் இப்படிதான் இவன் இப்படிதான் போது நீங்கள் எவ்வளவுதான் டேலண்டான ஒரு எம்டியாவே இருந்து மேனேஜிங் டைரக்டராகவே இருந்து ஒரு கம்பெனி வழி நடத்தலாம்.
எஸ்
உங்களுக்கு மச்சான் எவனா சொச்சான் கிச்சான் இல்லை சொந்தக்காரன் எவனா வந்தானா அவன் போட்டு அப்பப்போ
ஆ
உருட்டி ஏற்றி விட்டுட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்க. அன்னைக்குன்னு பார்த்தா ஒரு மிஸ்டேக் அவன் பண்ணிடுவான். நல்லா வேலைக்காரன் அவன் ஏற்கனவே சொன்ன வச்ச விஷயத்தை வச்சு அன்னைக்கு நீங்கள் ஒரு முடிவு எடுப்பீங்க.
கண்டிப்பா.
அந்த மாதிரி கதை தான் இங்கே.
எஸ்.
கூடயே இருக்கிற பாரு அந்த விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, போகும்போது கனியை வந்து பற்றி திவாகர் வந்து இங்கே ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் சொல்லிட்டு போயிட்டார்.
ம்
அதை அவங்க அப்படியே பிளைண்டாக நம்பி என்ன இந்த இந்த புகழ் போத ஆப்போசிட்ல வந்து திவாகர் சொன்ன விஷயங்கள், கூடவே இருந்த பாரு சொல்கிற விஷயங்கள், அது மட்டும் இல்லை நீங்கள் யாருமே என்னை மதிக்கலை அப்படின்னும் போது நான் ஒரு எப்படிப்பட்ட ஒரு பிளேயரு, என்னை வந்து நீங்கள் வந்து ஒரு கன்சிடர் கூட பண்ண மாட்டீங்க அப்படின்னும் போது அதனால தான் அவங்க வந்து நாங்கள் வந்து சமையல் கட்டிலே நான் தலைவர் பதவிக்கு நான் வந்துடுறேன் நாங்கள்.
ம் ம் எஸ் எஸ் அது வந்து அவங்களுக்கு ஆ ஆமாம் இன்
ஆனால் அதெல்லாம் செஞ்சு ப பாயிண்டெல்லாம் வந்து புருஷனுக்கு கொடுக்குற இடத்துக்கு நீங்கள் போனாலும் கூட நீங்கள் பி பிம்பிளிக்கு பிலாப்பின்னு உங்களுடைய ஈகோ வந்து டச் ஆகி நீங்கள் பஸ்ட் ஆகிட்டீங்க.
பர்ஸ்ட் ஆயிட்டாங்க. இதுல இன்னொன்று ஒன்று என்னன்னா,
அதனால தான் விக்ரமுடைய ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் எடுத்துக்கணும். நாங்களும் இங்கே விளையாட தான் வந்தோம். நீங்கள் ஆப்போசிட் வந்து அவனும் எத்திக்கா இருந்து நானும் எத்திக்கா விளையாடினா பிரச்சனை இல்லை.
ஆ
ஒருத்தவன் ரொம்ப தப்பாகவே ஒரு பிளேயர் விளையாடுறான்னு வச்சுக்கோ, நான் ரொம்ப எத்திக்கா இருக்கேன்னு வச்சுக்கோ, எனக்கு அங்கே செட்டே ஆகாது.
அதேதான். ஆ
அப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பண்ணியும் பாரு மாதிரி ஆனாலும் எப்பயுமே வந்து அதை வந்து எதிர்த்திட்டே இருக்கும் பொழுது நான் வந்து தெரியாமல் போகிறேன் அப்படின்ற கவலை உண்டு. அப்போ அந்த மாதிரி இடத்துல தான் இவங்க உள்ளார வரும்பொழுது அவங்கள வந்து பாரு வந்து டக்குன்னு எடுத்துக்கிறாங்க.
எஸ்
இவங்க வந்து ஃபுல்லாக வந்து அவங்கள எதிர்க்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. புகழ் போதையும் அண்டு அந்த
ஸ்மூல்
எத்திக்கலை கொஞ்சம் மீறி தான் அவங்க விளையாண்டாங்க ஆக்சுவலி.
ஆமா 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 அதுதான்.
அதனால தான் அவங்க வந்து இன்னைக்கு வந்து அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க. அந்த கதறல்கள்லாம் காரணம் இதுக்கு காரணமும் இதுதான். அதனால வந்து பாரு தான் வந்து சாண்ட்ரா வந்து யூஸ் பண்ணாங்க. கோசரம் சாண்ட்ரா வந்து அவங்கள பாரு யூஸ் பண்ணலை.
எஸ்,
ஆனால் பாரு வந்து வாண்டடாக இருக்கும்போது அவங்க தள்ளவும் முடியாது,
ஆமா, அது ஒண்ணு. இன்னொன்னு, சாண்ட்ராவுக்கு பார்வை யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியமும் கிடையாது.
ஏன் இல்லைன்னா அவங்களுக்கு ஏற்கனவே ரெண்டு பேர் கூட தான் நின்றுட்டு இருக்காங்க.
ம் ஆமாம்.
அண்ட் இன்னொன்று ஒன்று, அவங்களுக்கு பெரிய ஒரு மைண்ட் செட் என்னன்னா, பாரு மேல இருக்கிற விஷயங்கள், வெளியில இருக்கிறவங்க விஷயங்கள் எல்லாமே தெரியும் பொழுது நான் இன்னுமே பெட்டரா இருக்கிறப்ப நான் இந்த இடத்துல வந்து மேலே தான் இருப்பேன் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதுலதான் அவங்களுக்கு இப்ப நீங்க திரும்ப சொல்ல சொன்ன மாதிரி இந்த ப- பசங்க படத்துல தோணு இப்ப வந்து தட்டுவான் பாரு, பாக்கெட்டை தட்டுவான் பாரு அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு விஷயத்துல தான் சாண்ட்ரா இருக்காங்க. அவங்க பயங்கரமா கேம் பிளே பண்றதா நினைச்சுக்கிட்டாங்க.
ஆனால் இல்லை.
உதாரணத்துக்கு என்னன்னா, அவங்க மூணு பேரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க பாத்தீங்களா, பார்வை நம்ம போய் இது பண்ணிக்குவோம், நமக்கு அப்பதான் வந்து இவங்களோட ஆப்போசிட்ல இருக்கோம், நம்ம ஓட்டை பிரியறதுக்கு நமக்கு கஷ்டம்.
ம் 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 ஓட்டு போடுறதுக்காக சேர்த்த குத்தம். ஓட்டு, ஆமாம், ஓட்டை பிரியறதுக்கு சேர்த்த குத்தம் ஏற்கனவே சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க.
ஆ
சம்பந்தமே இல்லாதவங்க அங்கே இருக்கிறாங்க, ஓட்டில் வரவே மாட்டாங்கன்னு சொல்லி அனுப்பிச்ச குத்தம்.
ஆ
அதனால தான் பிரஜன் வந்து சொன்னார், நீங்கள் விளையாட சொல்கிறீங்க, இங்கே கேட்டிங்கன்னா நீங்கள் த ரொம்ப விளையாடுறதுக்காக மரியாதை குறைவா பேச சொல்லப்பா, அவங்க கூட சண்டை போடலாம் சொல்லல, ஆனால் அதை வந்து ஒரு எத்திக்கலோட செய்யணும் தான் நான் சொல்கிறேன்றதான் வந்து vjs சொன்னதும் ரைட்.
ஆ எஸ் ம்
இதில் என்ன விஷயம்னா, நீங்கள் பாறை பற்றி ஆயிரம் பார்த்து வந்திருக்கலாம். ஆனால் பாரு எப்பயுமே வந்து சண்டை வந்து ரொம்ப பேசுகிற இடங்கள்லாம் சண்டை போடுவாங்க. மற்ற இடங்கள்லாம் ஃப்ரெண்ட்லியாக பேசும்போதே அவங்க வந்து கொஞ்சம் அங்கங்கே வந்து தூபத்தை போட்டு போவாங்க.
ஆ
டம்பு டப்புன்னு சாம்பிராணி போக கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது டப்புன்னு அந்த அந்த சாம்பிராணியை போடுற மாதிரி போட்டு போவாங்க.
அப்படிதான் பண்ணுவாங்க. ஆ
ஆனால் அது உங்களுக்கு தெரியாது.
எஸ்
சண்டை போடுறதா நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த சாம்பிராணி போக தூபம் போடுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது உங்களுக்கு தெரியாது. அதை தான் அவங்க செஞ்சாங்க. அதில் தான் வந்து சாண்ட்ரா மாட்டிட்டாங்க. அதில் தான் எல்லா பிரச்சனையும் வந்தது. அதில் தான் அந்த ஈகோ எல்லாமே.
ம்
அதை வந்து டெய்லி ஒருத்தன் வந்து கூடயே இருந்து ஏற்றி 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 விட்டுட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து பார்வையே உங்களுக்கு மாறிடும்.
எஸ்
அதுதான் வந்து சாண்ட்ராவுக்கு நடந்தது, திவ்யாவுக்கு நடந்தது. திவ்யாவால் சாண்ட்ரா, சாண்ட்ராவால் திவ்யா, திவ்யாவால் சாண்ட்ராவால் பிரஜன், பிரஜனால இது இது எல்லாமே அதில் வந்து நடந்ததெல்லாம் அதனால தான் வச்சுக்கோங்களேன்.
ஆ இது இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஸோ ம்
திவ்யா வந்து பயங்கர இன்டெலிஜென்ட்லாம் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க இவங்க ரெண்டு பேரையும் வச்சு கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே ஆ
கிடையவே கிடையாது.
ஆ
திவ்யாவுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து பேசவே தெரியல, கமருதீன் மாதிரி அவங்களுக்கு பேசவே தெரியாது.
ஓகே ஓகே ஓகே
எழுந்து நின்று சொல்லுமானாலே சொல்ல தெரியல அவங்களுக்குமே. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆளாக தான் இருக்காங்க.
ஆமாம் ம்
அவங்களுக்குமே எப்படின்னா ஒரு ஆளோட சார்ந்து இருந்தா நம்ம போயிருவோங்கிறதுனால இப்போ சாண்ட்ராவோட அவங்க சுத்திட்டு இருக்காங்க.
ம் போயிடும். அதுதான் இதுதான் அந்த விஷயம் நடந்ததுல விஷயம். அவங்ககிட்ட தான் நீங்கள் சிக்கிறீங்க, நீங்கள் அவங்ககிட்ட சிக்கலை அப்படின்ற கதை தான் அது. அது எவன் அவன்றதை நீங்களே புரிஞ்சுக்கணும்.
அது ரெண்டு பேருமே அப்படிதான் ஈக்குவலா இருக்காங்க, வேற ஒண்ணுமே இல்லை.
அப்படிதான்.
ரெண்டு பேருக்குமே அப்படி ஒரு நினைப்பு, நீ தான் என்கிட்ட சேர்ந்திருக்க.
ஆமாம், இந்த பக்கம் இவங்க டவுன்னா இப்போ அடுத்த வாரம் அவங்க டவுனாக வரணும். அது வந்து அவங்க அந்த கேம் பிளானை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும்.
Yes,
எனிவே உங்கள் கருத்துக்களை பெருமங்களை தெரியப்படுத்துங்க. இன்னும் வேறு ஒரு எபிசோட உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது ஒரு நன்றி கூறுவது உங்கள் ஜாக்கி சேகர் மற்றும்.
voice over signing off.